சரி, எல்லாம் சேர்ந்து பாடலாமா? சரி, இன்னொரு தடவை நீங்க பாடுங்க, ஆக்ஷன் பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஆக்ஷன் பண்ணலாம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள். காகம் என்ன சொல்லுது? தேவனிடம் பெற்றுக்கொள். குருவி என்ன சொல்லுது? பாதுகாவல் உண்டு. கோழி என்ன சொல்லுது? கீழ்ப்படிந்து வாழ்ந்திடு. சேவல் என்ன சொல்லுது? இயேசுவுக்கு சாட்சி நீ. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள். குருவி என்ன சொல்லுது? ஆலயத்தில் தங்கிடு. தாரை என்ன சொல்லுது? காலமதை அண்டிடு. புறா என்ன சொல்லுது? பரிசுத்தாவி பெற்றிடு. கழுகு என்ன சொல்லுது? உயர உயர பறந்திடு. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள். கவனித்து பாருங்க.
பிள்ளைகளின் போட்டி நேரம்.
கொஞ்சம் சீக்கிரம். பாய்ஸ் இந்த பக்கம், பாய்ஸ் இந்த பக்கம், பாய்ஸ் இந்த பக்கம். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க. 14 முதல் 18 இந்த பக்கம் நில்லுங்க. 10 முதல் அவரை எந்த இடத்துக்கு தேவன் அழைத்து சென்றார்? ஆ, ஆ. சரி, பெத்லகேம் அழைத்து சென்றாரா? சூப்பர். ஏதோ நீ தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டேன். அப்போ தாவீதை ராஜாவாக்குவதற்கு தேவன் திட்டம் வைத்திருந்தார். அப்போ தாவீது ராஜா ஆகணும்னா போர்ல என்ன பண்ணணும்? அவன் ஜெயிக்கணும். அப்போ நீ உன்னுடைய கோலில போய் நிற்க வேண்டும் என்றால், நான் என்னுடைய இலக்கிலே போய் அடைய வேண்டும் என்றால், எனக்கு இருக்கிற போராட்டத்திலே நான் என்ன பண்ண வேண்டும்? போராட வேண்டும். யுத்தத்திலே நான் போராடினால்தான் முதலாவது எனக்கு என்ன உண்டாகும்? ஜெயம் உண்டாகும். உனக்கு எதிராக வருகிற பண ஆசைகள், பொருள் ஆசைகள், அழகின் மேல் ஆசைகள், மற்ற மாதிரி ஆசைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவனிடத்திலே வைத்து தேவனோடு இணைந்து நீ போரிடும் பொழுது அவைகளிலே நீ ஜெயம் பெறுவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அவைகளிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? ஜெயம் கிடைக்கும். ஏசப்பாவை முன்னாடி வச்சுக்கணும். காலையில இருந்து சொல்லணும், இந்த சமூகத்துக்கு நான் வர ஆண்டவரை நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க என்ன பண்ணுங்க, என்ன பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்தின் ஆசைகள், வெறுப்புகள், தீமைகள் எல்லாவற்றுக்கும் என்ன விலக்கி என்ன பண்ணுங்க, என்ன பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொல்லி ஏசப்பாட்ட நம்ம கேட்கும் போது நமக்கு விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. அவர் என்ன பண்ணாரு? கோலியாத்தை என்ன பண்ணாரு?
முறியடிச்சார். அஞ்சு கல்லு ஒரு இதுல அவர் எடுத்துட்டு போய் ஒரே கல்லை வச்சு என்ன பண்ணாரு அவரு? அப்போ ஜெபம் என்னும் கற்கள் உன் கையிலே இருந்தால் வசனம் என்னும் என்னது அது? உண்டிகோல் உன் கையில இருந்தா வசனம் என்னும் உண்டிகோலிலே ஜெபம் என்னும் ஆயுதத்தை வைத்து நீ எறியும் பொழுது உனக்கு எதிராய் வருகிற துன்பங்களை, உனக்கு எதிராய் வருகிற அந்த ஆசை வெறுப்புகளை நீ என்ன பண்ணலாம்? ஜெயம் பெறலாம்.
ஆண்டவர் உங்களை மறக்கல தம்பி, ஆண்டவர் உங்களை மறக்கல தங்கச்சி. உங்களை ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காக ரத்தத்தையும் சிந்தி இந்த அழகான முகத்துல உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ எத்தனையோ முறை என் வார்த்தையை கேட்டு நீ தூர தூரமா போன, ஆனாலும் உன் பின்னாடி வந்துட்டே இருந்த. என் சத்தம் உனக்கு கேட்கலையா? என்னுடைய சத்தம் உனக்கு கேட்கலையா? எத்தனை நேரத்துல உன்னை நான் ஜெபிக்க சொன்னேன், வேதத்திலிருந்து படிக்க சொன்னேன், ஆவியில நிரப்ப சொன்னேன், என்னோட கூட நடக்க சொன்னேன். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு படிப்பு தான் முக்கியம், எனக்கு என்னுடைய விளையாட்டு தான் முக்கியம், எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதா எனக்கு முக்கியம் சொல்லிட்டு விட்டு விட்டு விலகி போன நாட்கள் எத்தனை? ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை மறக்கல தம்பி, ஆண்டவர் உங்களை மறக்கல தங்கச்சி. உங்களை ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்காக ரத்தத்தையும் சிந்தி இந்த அழகான முகத்துல உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ எத்தனையோ முறை என் வார்த்தையை கேட்டு நீ தூர தூரமா போன, ஆனாலும் உன் பின்னாடி வந்துட்டே இருந்த. என் சத்தம் உனக்கு கேட்கலையா? என்னுடைய சத்தம் உனக்கு கேட்கலையா? எத்தனை நேரத்துல உன்னை நான் ஜெபிக்க சொன்னேன், வேதத்திலிருந்து படிக்க சொன்னேன், ஆவியில நிரப்ப சொன்னேன், என்னோட கூட நடக்க சொன்னேன். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு படிப்பு தான் முக்கியம், எனக்கு என்னுடைய விளையாட்டு தான் முக்கியம், எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதா எனக்கு முக்கியம் சொல்லிட்டு விட்டு விட்டு விலகி போன நாட்கள் எத்தனை? ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார்.
ஆகாயத்தில் பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள்.
காகம் என்ன சொல்லுது?
தேவனிடம் வச்சுக்கொள்.
குருவி என்ன சொல்லுது?
பாதுகாவல் உண்டு.
கோழி என்ன சொல்லுது?
கீழ்ப்படிந்து வந்திடு.
சேவல் என்ன சொல்லுது?
இயேசுவுக்கு சாட்சி நீ.
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள். குருவி என்ன சொல்லுது?
ஆலயத்தில் தங்கிடு.
நாரை என்ன சொல்லுது?
காலமதை அறிந்திடு.
புறா என்ன சொல்லுது?
பரிசுத்தாவி பேசிடு.
கழுகு என்ன சொல்லுது?
உயர உயர பறந்திடு.
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், ஆகாயத்து பட்சிகளை.
டேய் டேய் வினோ, கதவுடா, அம்மா வந்து. டேய் வினோ, கதவை திறடா, அம்மா வந்திருக்கேன்.
ஏய், இதோ வந்துட்டேம்மா.
அப்பப்பா, என்ன வேண்டாம், தாங்க முடியல.
அம்மா, நான் கேட்ட சாக்லேட், லேஸ், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் எங்கம்மா?
டேய் வினோ, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுடா. பாரு, அம்மா உனக்கு கலர்ஃபுல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
ஃப்ரூட்ஸா? போம்மா, என்ன நீங்க சீட் பண்ணிட்டீங்க.
அம்மா சொன்னா கேளுடா, இது உன் ஹெல்த்துக்கு நல்லதில்ல. உனக்கு அடிக்கடி கோல்டு ஃபீவர் எல்லாம் வருது பத்தியா, அது எல்லாம் இந்த ஃபுட்டு சாப்பிட்டுதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான், நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
உனக்கு நான் ஃப்ரூட் சாலட் பண்ணி தரேன்டா, டேஸ்டா இருக்கும்.
அம்மா, எனக்கு ஃப்ரூட் சாலட் ஒண்ணும் வேண்டாம்மா. எனக்கு இப்பவே கூல் ட்ரிங்க்ஸ், லேஸ், பீஸா, பர்கர் ஏதாவது வாங்கி தாம்மா.
நோ நோ, முடியவே முடியாது. இதுக்கு மேல அடம் பிடிச்சா அப்பா வந்ததும் சொல்லி கொடுக்க போறேன். உனக்கு அப்பா அடி தருவாங்க, பரவாயில்லையா?
மறுநாள் காலை பள்ளிக்கூடத்தில்.
ஏன்டா உனக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லடா. ஏய், சொல்லுடா. என்னத்த சொல்ல, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என் மேல பாசமே இல்லடா.
என்னடா சொல்ற? ஆமாண்டா, நான் நேத்து எங்க அம்மா கிட்ட கூல் ட்ரிங்க்ஸ், லேஸ், பர்கர் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்டா. எங்க அம்மா ஒண்ணுமே வாங்கல, எதுவுமே வாங்கி தர மாட்டேன்றாங்கடா. ஓ, அப்படியா? இதுக்கெல்லாம் என்ன பே பண்ற? என் அப்பா கொடுத்தா இதெல்லாம் வாங்கி தர மாட்டாரு. ஆனா நான் டெய்லி நிறைய பர்கர், பீஸா, ஜூஸ், அப்புறம் எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவேன். டேய், எப்படிடா? டேய், எங்க அப்பா எனக்கு தர பாக்கெட் மணியை நான் டெய்லி டெய்லி யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துவேன். பேக்கரிக்கு போவேன், எனக்கு பிடிச்ச அத்தனை திம்பேன்டா. டேய், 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 நானும் நாளைக்கு பேக்கரிக்கு உன் கூட வரேன்டா. போடா டேய், நீ வந்தா நீ தான் காசு கொடுக்கணும், நான் தர மாட்டேனே. ஏய், எங்க அப்பா எனக்கு காசு தருவாங்கடா, பாக்கெட் மணி தருவாங்க. அதுல நம்ம ரெண்டும் வாங்கி சாப்பிடலாம்டா. எனக்கு கேக்கு, லேஸ் எல்லாம் நம்ம எல்லாம் வாங்கி சாப்பிடலாம்டா. சூப்பர் சூப்பர். அப்ப நாம எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்சாலும் போயிடலாம், சரியா? சூப்பர் சூப்பர், நாளைக்கு போலாம், ஜாலி.
அன்று மாலை வீட்டில். ஸ்கூல் எல்லாம் எப்படி போச்சுங்கன்னா?
நல்லா போச்சுப்பா.
இன்னைக்கு டெஸ்ட் எதுவும் நடத்துனாங்களா?
டெஸ்ட் எல்லாம் ஒண்ணும் நடக்கலப்பா.
சரிப்பா, சாப்பிட்டுட்டு தூங்கு. அப்பாக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, அப்பாவும் தூங்க போறேன், சரியா?
அப்பா, ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புப்பா.
சொல்லுப்பா.
அப்பா, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு பாக்கெட் மணி ஒரு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தருவீங்களா?
20 ருபீஸா? எதுக்குப்பா 20 ருபீஸ்?
அப்பா, நாளைக்கு ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் டேப்பா. அங்க நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் அங்க வச்சிருப்பாங்க கேண்டீன்ல. ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஏதாவது வாங்கி சாப்பிடுவேன், அதுக்குதான்ப்பா.
சரிப்பா, நாளைக்கு காலையில ஸ்கூல் போகும்போது அப்பாட்ட கேளு, சரியா?
ஓகேப்பா, குட் நைட்.
வினோ, நேத்து கேட்டல்லப்பா, இந்தாப்பா 20 ருபீஸ்.
அப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thank you.
Vino, but one condition.
சொல்லுங்க டாடி.
அன்ஹெல்த்தியா உன் உடம்ப கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு ஸ்நாக்ஸும் நீ சாப்பிடக்கூடாது, ஓகேவா?
சரி சரி சரி. அப்பா எப்ப அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம போய் சூப்பரா பெப்சி எல்லாம் குடிப்போம். எனக்கு நிறைய காசு இருக்குடா. எங்க அப்பா எக்ஸ்ட்ரா மணி கூட வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாத்தியா எவ்வளவு காசு இருக்கு. நம்ம பேக்கரி போலாமா? ஸ்கூல் முடிஞ்ச உடனே பேக்கரி ஓடிடுவோம். ஏய், ஓட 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 ஓட, பெல் அடிச்சிட்டாங்க. வா போலாம், வா போலாம். ஏய், வா, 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 வா. இன்னைக்கு பார் ஒரு பிடி.
இதே போல இந்த வினோ அவங்க அப்பாட்ட காசு வாங்கிட்டு பல நாளா அவ விருப்பமானதை சாப்பிட்டுட்டே இருந்தான். ஒரு நாள் காலை.
மம்மி, மம்மி,
என்னப்பா சொல்லு.
அம்மா, இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்குதுமா. நிறைய ஸ்கூல்ல இருந்து நிறைய பசங்க வருவாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னப்பா என்ன சொல்லு.
அம்மா, நான் வந்து ரன்னிங்ல ஜாயின் பண்ணிருக்கேம்மா. நான் வேகமா ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டா. நல்லா பிராக்டிஸ் பண்ணு சரியா?
சரி மம்மி, நல்லா பிராக்டிஸ் பண்ணுவேன். நீங்களும் டேடியும் இன்னைக்கு கண்டிப்பா வரணும். நான் ரன்னிங் ஓடுறது நீங்க பார்க்கணும். வருவீங்களா?
ஐயோ, இன்னைக்கு நிறைய வேலை இருக்குப்பா, இன்னைக்கு வர முடியாதுப்பா அம்மாவுக்கு.
அம்மா, ஏம்மா இப்படி சொல்றீங்க? நீங்களும் டேடியும் வந்து தான் என்னை என்கரேஜ் பண்ணணும். அப்பதானே நான் அழகா ஓடுவேன்.
சரிப்பா, சரி கோச்சுக்காத. அம்மாவும் அப்பாவும் கண்டிப்பா வரோம்.
ஐ, ஜாலி ஜாலி ஜாலி.
வினோ, அடுத்து ரன்னிங் ரேஸ் தான், ரெடியா இருக்கியா?
ஆமா ஹெச்எம், நான் ரெடியா இருக்கேன்.
ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்து கொண்டாடணும். ஓகே
கண்டிப்பா ஹெச்எம், கண்டிப்பா.
ஓகே, நல்லா தண்ணி குடி, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிக்கோ. ஓகேவா?
ஓகே. ஐ, ஹெச்எம்ஏ நம்மளை பாராட்டுற அளவுக்கு நம்மள அவ்வளவு பெரிய திறமைசாலியா? என்ன இது? தலை சுத்தா இருக்கு, வயிறெல்லாம் வலிக்குது, என்னன்னு தெரியலையே. என்ன பண்றது? அம்மா! ஐயோ, வயிறு வலிக்குது, அம்மா!
டேய் டேய், என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ, சார், என்னன்னு தெரியல சார். திடீர்னு ரொம்ப வயிறு வலிக்குது, தலையெல்லாம் சுத்துது, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
டேய் பசங்களா, அவன் தூக்குடா, உங்களுக்கு செக் பண்ணுங்க.
சார், சார், கஷ்டமா இருக்கு சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சார்.
கார் பிரதரை கூப்பிடு, தம்பி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போ, அவங்க அம்மா போய் இன்ஃபார்ம் பண்ணு.
ஐயோ, சீக்கிரம் கூட்டிட்டு போங்க, எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது, ஐயோ, ஐயோ.
சார், உங்க பையனோட ரிப்போர்ட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவன் வயிறெல்லாம் ரொம்ப கெட்டு போயிருக்கு.
அப்படியா டாக்டர்? எதனால அப்படி?
உங்க பையனுக்கு என்ன ஜங்க் ஃபுட் எல்லாம் ரொம்ப வாங்கி கொடுப்பீங்க போல தெரியுது.
இல்ல டாக்டர், அப்படி கொடுக்கறதே இல்ல.
அவன் வயிறுல பிளாஸ்டிக் பால் மாதிரி ஏதோ ஒண்ணு ஃபார்ம் ஆகிருக்கு. இது ஜங்க் ஃபுட் சாப்பிடுறதுனாலதான் ஃபார்ம் ஆகும். அவனை உள்ள கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் பேசணும் அவன்கிட்ட.
வினோ உள்ளே வருகிறான்.
வினோ, உண்மையை சொல்லு, நீ டெய்லியும் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவதானே?
அப்படி இல்ல டாக்டர். வந்து
உண்மையை சொன்னாதான் நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். சொல்லு.
ஆமா டாக்டர், நான் எங்க அப்பா தர்ற காசெல்லாம் எடுத்துட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போய் பேக்கரியில எனக்கு பிடிச்ச cake, pizza, burger, juice, Lay's இதெல்லாம் சாப்பிடுவேன் டாக்டர். Sorry doctor.
ஏன்டா அப்படி பண்ண?
சார் சார், நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சார். ஓகே சார், நீங்க கொஞ்ச நேரம் வீட்டுல வெயிட் பண்ணுங்க, நான் வினோ கூட கொஞ்ச நேரம் பேசணும். இங்க பாரு வினோ, இந்த சரீரம் ஜீசஸ் நமக்கு கிஃப்டா தந்தது. இதை நம்மளே கெடுக்க கூடாது. பைபிள்ல சொல்லியிருக்கு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்னு சொல்லி இருக்குது. அப்ப இந்த சரீரம் பரிசுத்தமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும். ஜீசஸ் இந்த உலகத்தை படைக்கும் போது நல்ல ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் மற்றும் நமக்கு தேவையான எல்லா சத்தான உணவையெல்லாம் படைச்சாங்க. ஆனா இந்த கடைசி காலத்துல பிசாசு சின்ன பிள்ளைங்களை ஹெல்த்தியா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறான்.
ஏன் டாக்டர் நான் ஹெல்த்தி ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்?
நீ ஹெல்த்தியா இருந்து ஏசப்பாவுக்காக செயல்படக்கூடாதுன்னு சாத்தான் தந்திரமா திட்டம் பண்ணிதான் இந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் கொண்டு வந்தான். இதனாலதான் நிறைய பிள்ளைங்க இந்த ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்டு ஹெல்த்ல ரொம்ப வீக் ஆகி இருக்கிறாங்க. சரியா படிக்க முடியல, சரியா விளையாட மாட்டாங்க. அதனால உன்னோட டேலண்டை எல்லாம் ஏசப்பாவுக்காக நீ பயன்படுத்த கூடாதுன்னு சாத்தான் நினைக்கிறான். அதான் அவனுடைய திட்டம்.
அப்படியா டாக்டர்?
ஆமா வினோ, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே டேஸ்டா தான் தெரியும். ஆனா அது ரொம்ப பாய்சன் வினோ. உனக்கு சாப்பாடுல கண்ட்ரோல் வேணும்டா. இல்லைன்னா நீயும் ஏவா மாதிரி ஏமாந்து போயிருவ. பைபிள்ல சொல்லிருக்கு, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்னு சொல்லிருக்கு. அதனால நீ எதை சாப்பிட்டாலும் குடிச்சாலும் நல்ல ஹெல்த்தியானதா சாப்பிடு, குடி. அதுதான் உன் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். சரியா வினோ?
சரி சரி டாக்டர், நானுமே நல்ல டேலண்ட் உள்ள பையன் தான். ஏசப்பா எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க. ஆனா பாத்தீங்களா, என் உடம்பு இந்த சின்ன வயசுலயே வீக் ஆயிட்டு. எல்லாம் இந்த ஜங்க் ஃபுட்ஸ்னாலதான். இனிமே நான் இதை தொடவே மாட்டேன். நான் எனக்கு ஏசப்பா தந்த நல்ல இயற்கையான ஃபுட்ஸ் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன் doctor.
Very good Vinod. Sir உள்ள வாங்க.
சொல்லுங்க டாக்டர்.
வினோவுக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ண வேண்டி இருக்கும். நீங்க அவனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கங்க. அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இனிமே அவன் நல்ல பிள்ளையா இருப்பான்னு நான் விசுவாசிக்கிறேன்.
Thank you doctor.
Thank you doctor.
என்னை தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார். ஆமென். உங்களை நேசிக்கவும், உங்களை கட்டி அணைக்கவும், ஆமென், உங்க மேல அன்பு காட்டவும் அவர் இடது கை, ஆமென் சோதரம், என் தலையின் கீழ் இருக்கிறது, வலக்கரத்தால் என்னை அணைக்கிறார். இந்த உலகத்தினுடைய அணைப்பெல்லாம், ஆமென் சோதரம், அது ஆமென் அப்சலோமுடைய அணைப்பு போல. அவன் அணைத்து அணைத்து இஸ்ரவேலுடைய இருதயங்களை கவர்ந்து கொண்டானா. ஆனா கடைசியில அவன் தொங்கி, ஆமென் சோதரம், செத்து போனான். ஆமென். இந்த உலகத்தினுடைய அணைப்பெல்லாம் நயவஞ்சகமான அணைப்பு. ஆனா ஏசப்பாவுடைய அன்பு அரவணைப்பு, ஆமென் சோதரம், கடைசி வரைக்கும் உன்னை காப்பாற்றுங்க. நான் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. யோபின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல, அவர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். இன்னும் அவரிடத்தில் அநேக காரியங்கள் உண்டு.